அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்று திங்கட்கிழமைங்க. திங்கட்கிழமை அன்று பணவசியம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு பரிகாரம் குறித்து காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். ஒரு குறிப்பிட்ட பொருளை யாருக்கும் தெரியாமல் மறைச்சு வச்சோம்னாவே பணவரவு ஏற்படும்னு சொல்லியிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அதன்படி வந்து செய்யுங்க. இன்று இரவு தூங்குவதற்குள்ள எப்போ செஞ்சீங்கனாலும் நல்ல பலன் கிடைக்கும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னு சொல்லலாம். எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகா சிவராத்திரி வருது இல்லைங்களா, அது குறித்து தான். இப்போ ஒரு நாளில் வழிபாடு செய்கிறோம், விரதம் இருக்கிறோம், பரிகாரம் செய்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் காட்டிலும் அந்த நாளுக்குரிய சிறப்பு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அதனால முதல்ல உங்களுக்கு நான் மகா சிவராத்திரி என்னைக்கு வருது, அந்த நாளில் எந்த மாதிரி விரதம் இருக்கணும், என்ன காரணத்தினால இந்த சிவராத்திரி இவ்வளவு சிறப்பு, இதெல்லாம் வந்துட்டு சொல்லிட்டு அதன் பிறகு அன்று செய்ய வேண்டிய பரிகாரத்தை குறித்து சொல்றேன். சிவபெருமானுக்கு எத்தனையோ திருநாமங்கள் இருந்தாலும் ரொம்ப ரொம்ப உயர்வானதா சொல்லப்படுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா மகாதேவன் அப்படிங்கிற திருநாமம் தான். மகாதேவன் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் மேலான கடவுள், அதாவது கடவுள்களுக்கே மேலான கடவுள் அப்படின்னு வந்து அர்த்தம். சிவாய நம என சிந்திப்பவருக்கு அபாயம் ஏற்படாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கர்ம வினைகள்ல இருந்து அனைத்து விதமான துன்பங்கள்லையும் இருந்து விடுபடுவதற்கு சிவனே கதி அப்படின்னு சிவபெருமான சரணடைவதற்கு ஒரு ஏற்ற நாள் தான் இந்த மகா சிவராத்திரி நாள். இந்த மகா சிவராத்திரி நாள்ல தான் சிவபெருமான பார்வதி தேவி வணங்கி நிறைய வரங்கள் பெற்றதாகவும் அன்னைக்கு தான் பார்வதி தேவியை சிவபெருமான் மணந்து கொண்டதாகவும் சொல்லுவாங்க. மேலும் பாற்கடலை கடையும் போது அதிலிருந்து வெளிப்பட்ட விஷத்தை சிவபெருமான் உண்டு நீலகண்டனா காட்சி தந்த நாள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த நாளை சொல்லுவாங்க. மேலும் இந்த சிவராத்திரிக்கு நிறைய சிறப்புகள் உண்டுங்க. அதாவது மாசம் மாசம் சிவராத்திரி வந்துகிட்டே இருந்தாலும் இந்த மாசி மாதத்துல வரக்கூடிய சிவராத்திரியை தான் மகா சிவராத்திரி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த முறை பார்த்தீங்கன்னா நமக்கு மகா சிவராத்திரி மார்ச் மாதம் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை வருதுங்க. இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதே வந்துட்டு மிக சிறப்பு வாய்ந்த நாள். இதுல மகா சிவராத்திரி வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னே சொல்லலாம். அன்று கூடுதல் சிறப்பா பிரதோஷமும் இருக்குதுங்க. எத்தனை ஒரு அற்புதமான நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு இதுல இருந்தே வந்து தெரிஞ்சிருக்கும். ஏன்னா பிரதோஷ வழிபாடும் நம்ம சிவபெருமானுக்காக தான் செய்வோம். அப்படி இருக்கும்போது இந்த எல்லா விசேஷங்களும் சேர்ந்து நமக்கு வந்திருக்கிறது மிக சிறந்த பலனை நமக்கு தரப்போகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. மேலும் வெள்ளிக்கிழமை நாள்ல வரக்கூடிய இந்த பிரதோஷத்தை சுக்கிரவார பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவோம். யாருக்கெல்லாம் வந்து வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு முன்னோக்கி செல்லணும், நல்ல வாழ்க்கையில ஒரு உயர்வான நிலையை அடையணும், பணம் வற்றாம பெருகணும், பணப்பிரச்சனைன்னு ஒண்ணு இருக்கவே இருக்கக்கூடாது, கடன் பிரச்சனை நீங்கணும், இன்னும் என்னென்னவெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகள்னு இருக்கிறதெல்லாம் தீரணும், நன்மைகள்னு இருக்கிறதெல்லாம் வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இந்த வெள்ளிக்கிழமை நாள்ல பிரதோஷத்தோட சேர்ந்து வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரினால ரொம்ப கெட்டியா பிடிச்சுக்கோங்க. நிச்சயமா உங்களுடைய கோரிக்கைகள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து நிறைவேறியே தீரும். சிவபெருமானுக்குரிய அஷ்ட விரதங்கள்ல மிக முக்கியமானது அப்படின்னு பாத்தீங்கன்னா மகா சிவராத்திரி விரதத்தை வந்து சொல்லலாங்க. சிவபெருமானின் அருளை பெறுவதற்கு மிக உன்னதமான புண்ணிய நாள்னு இதை வந்து சொல்லலாம். உங்களுக்கு ஒரு கதை தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது வேடன் ஒருவன் காற்றுக்கு வேட்டையாட சென்ற போது அங்க வந்த புலியை பார்த்து பயந்துட்டு அங்கிருந்த மரத்துல வந்து ஏறி உட்கார்ந்ததாகவும், அதன் பிறகு நம்ம தூங்கிட்டா கீழே விழுந்துருவோம், அப்போ வந்து புலி நம்மள சாப்பிட்ரும் அப்படிங்கிற பயத்தினால அந்த மரத்துல இருக்கிற இலைகளை ஒவ்வொன்றா பிச்சு பிச்சு கீழே போட்டுட்டே இருந்தான். காலை விடிந்த பிறகு பார்க்கும்போது அந்த இலைகள் எல்லாம் அந்த மரத்துக்கு கீழே இருந்த சிவலிங்கத்தின் மீது விழுந்திருந்ததா உங்க எல்லாருக்குமே வந்துட்டு தெரியும். ஏன்னா அன்னைக்கு பாத்தீங்கன்னா மகா சிவராத்திரியே இருந்ததுனால அந்த வேடன் வந்து தெரியாம வில்வ இலையில அர்ச்சனை செஞ்சதுனால சிவபெருமான் வந்து அவருக்கு அடுத்த ஜென்மத்துல மகாராஜாவா பிறக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை வந்து கொடுத்திருந்தாரு. அதாவது தெரியாம சிவபெருமான் வழிபாட்டிற்குன்னு அன்னைக்கு ஏதாவது செஞ்சோம்னாவே நம்மளுக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். அப்படிங்கும்போது தெரிஞ்சே இந்த அற்புதமான நாள்ல சிவபெருமான் வழிபாட்டை நம்ம செய்யும் போது நமக்கு வரக்கூடிய பலன்கள் எப்படியெல்லாம் இருக்கும்னு நீங்களே நினைச்சு பாருங்க. இப்ப மார்ச் மாதம் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு எட்டு இருபது அப்படிங்கும்போது தான் நமக்கு வந்து சதுர்த்தசி திதி வந்து துவங்குதுங்க. ஏன்னா மாதம் மாதம் வரக்கூடிய சதுர்த்தசி திதியை தான் நம்ம சிவராத்திரி அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதனால அந்த திதி துவங்கினதுக்கு அப்புறமா வந்து சிவபெருமான் கோவில்ல நான்கு கால பூஜைகள் வந்து நடைபெற துவங்கிரும். அதாவது ஒவ்வொரு மூன்று மணி நேரத்துக்கு ஒரு முறையும் வந்து பூஜை வந்து செய்வாங்க. அந்த நான்கு கால பூஜையிலையும் நம்மளால கலந்துக்க முடிஞ்சது அப்படின்னா நம்மளை விட பாக்கியசாலி வேற யாருமே இருக்க முடியாது. ஒருவேளை உங்க வீட்டுக்கு பக்கத்துல சிவபெருமான் கோவில் இல்லை அப்படிங்கும்போது நீங்க வீட்டிலேயே கூட சிவபெருமான் படத்திற்கு முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி வச்சு நான் ஒவ்வொரு மூன்று மணி நேரத்திற்கு ஒரு முறையும் ஏதாவது ஒரு நிவேதனம் மாற்றி மாற்றி வச்சு கற்பூர ஆரத்தி காட்டினீங்கன்னாவே அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மேலும் சிவபெருமான் வந்து அபிஷேக பிரியர் அப்படிங்கிறதுனால உங்களால என்ன பொருட்கள் முடியுமோ அந்த பொருட்களை வாங்கிட்டு போயிட்டு நீங்க அன்னைக்கு சிவாலயத்திற்கு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னே சொல்லலாம். ஏன்னா பிரதோஷ நாளில் நம்ம சிவபெருமான் அபிஷேகத்திற்கு நிறைய பொருட்கள் வந்து வாங்கி கொடுப்போம். நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும் என்னென்ன பொருட்கள் வாங்கி கொடுத்தா என்னென்ன பலன் கிடைக்கும்ட்டு நான் நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன். தேவைப்பட்டால் மறுபடியும் உங்களுக்கு இன்னொரு முறை கூட இன்னொரு வீடியோவில் நான் சொல்கிறேன். அதில் உங்களால் என்ன பொருட்கள் வாங்கி கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பார்த்து வாங்கி கொடுங்க. ஏன்னா பிரதோஷம் சிவராத்திரி ரெண்டும் சேர்ந்தே இருக்கிறதுனால ஒரு சின்ன பொருள் வாங்கி கொடுத்தோம்னாலே அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்க போகுது. அதனால யாருமே வந்து இந்த நாளை தவற விடாதீங்க. இப்போ எதுவுமே எங்களால் வாங்க முடியாதுமா, நாங்கள் ரொம்ப வறுமையில் இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட கரும்பு சாறு இருக்குது இல்லையா, அதை நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னே சொல்லலாம். அதே போல் மாதுளம்பூ, தும்பை பூ இதெல்லாம் நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுக்கறதும் ரொம்ப ரொம்ப விசேஷம். வில்வ இலை உங்களுக்கே தெரியும் சிவபெருமானுக்கு மிகவும் பிடிக்கும் அப்படின்ட்டு அதை பண்ணுங்க. இல்லைன்னா திருநீர் ஒரு பேக்கெட் பத்து ரூபாய் இருபது ரூபாய்க்கு கிடைக்குது, அதை வாங்கிட்டு போய் நீங்கள் கொடுங்க. ஏன்னா சிவபெருமானுக்கு விபூதிங்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அதனால நீங்கள் அதை வாங்கிட்டு போய் கொடுங்க. முடிஞ்சா இளநீர் வந்து வாங்கிட்டு போய் கொடுங்க. நிறைய பொருட்கள் இருக்கு, அதெல்லாம் நான் அடுத்த பதிவில் வந்துட்டு உங்களுக்கு சொல்றேன். சரி, இப்போ விரதம் இருக்கும் முறை குறித்து சொல்லிடுறேன். இப்போ வந்து நமக்கு மார்ச் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில நீங்க உணவு எடுத்துக்கிறதுனா தாராளமா வந்து எடுத்துக்கலாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அந்த சிவராத்திரி இரவு தான் துவங்குது அப்படின்னாலும் அன்னைக்கு காலையிலேருந்தே எதுவுமே வந்து சாப்பிட மாட்டாங்க. தேவைப்படுறவங்க பால் பழம் அது மாதிரி ஏதாவது வந்து எடுத்துக்குவாங்க. ஆனா நீர் வந்து நிறைய எடுத்துக்குவாங்க. அதாவது உபவாசம் அப்படின்னு என்னன்னா தண்ணீர் மட்டும் குடிச்சிட்டு இருக்கிறது தான் உபவாசம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே சமயத்துல உங்களுடைய உடல்நிலை எப்படி இருக்குதுங்கிறத பொறுத்து தான் நீங்க இது போல உபவாசம் எல்லாம் இருக்கணும். தேவைப்பட்டுச்சுன்னா நீங்க உணவு எடுத்துக்கிட்டே கூட மனசார ஓம் நம சிவாய அப்படிங்கிற பஞ்சாட்சர மந்திரத்தை நீங்க சொல்லிட்டு இருந்தாலே சிவபெருமானுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கும். கரெக்டாக விரதம் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை இரவு நம்ம சாப்பிட்றதோடவே நிறுத்திக்கணும். வெள்ளிக்கிழமையிலேருந்து எதுவுமே வந்து சாப்பிடக்கூடாது. மேலும் அந்த வெள்ளிக்கிழமை இரவு தான், அதாவது எட்டு இருபதுக்கு தானே நமக்கு மகா சிவராத்திரி துவங்குது. அந்த நேரத்துலேருந்து தான் நம்ம வந்துட்டு தூங்காமல் விழிச்சிட்டு இருக்க வேண்டிய ஒரு நேரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். நீங்கள் கோவிலுக்கு சென்று அங்கே நிறைய பேர்த்து கூட சேர்ந்து தூங்காமல் விழிச்சிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வீட்டிலேயே வந்து நீங்கள் அது போல் பூஜை அறையிலையோ இல்லை ஹாலில் உட்காந்துட்டு சிவபெருமான் பாட்டு கேட்கறது, இல்லைன்னா ஓம் நம சிவாயங்கிற மந்திரத்தை எழுதுறது சொல்றது, இது மாதிரி செஞ்சுட்டு இருந்தாலுமே அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். ஆனால் டிவியில் உங்களுக்கு பிடிச்ச சீரியல் பார்க்கறது, படம் பார்க்கறது, மொபைலில் வேற ஏதாவது கேம்ஸ் விளாடுறது, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறது வந்து வேஸ்ட்டுங்க. அந்த மாதிரி பண்ணுறதுக்கு பேசாமல் நீங்கள் படுத்து தூங்குறதே வந்து பெஸ்ட்டுன்னு சொல்லிடுவேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அன்னைக்கு முழுவதும் இறைவனுடைய நாமத்தை சொல்லிட்டு இருக்கிறதும் இறைவனை நினச்சிட்டே இருக்கிறதுனாலேயும் தான் நமக்கு வந்து பலன் கிடைக்கும். நம்ம நிறைய நாட்களில் இந்த மொபைலில் அதை இதையும் பார்த்துட்டு டிவி பார்த்துட்டு தூங்காமையெல்லாம் வந்துட்டு பொழுதை வேஸ்ட் பண்ணியிருக்கிறோம். அப்படி நம்ம உடம்பை கெடுத்துக்கிறத காட்டிலும் இது போல் அற்புதமான ஒரு நாளில் நம்மளுடைய உடலையும் மனதையும் கண்ட்ரோல் பண்ணி ஒரு இரவு முழிச்சிட்டு இருக்கிறதுங்கிறது அற்புதமான பலனை கொடுக்கும். இன்னும் கரெக்டாக சொல்லணும்னா அந்த நாளில் ரெண்டு டு மூன்றரை மணிக்கு நீங்கள் பூஜை செய்யறது அப்படிங்கிறது அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் என்ன கேட்டாலும் கட்டாயம் வந்து நிறைவேறியே தீரும்.
உங்களுக்கு
உங்களுக்கு தெரிஞ்ச சிவபுராணம், சிவபுராண பாடல்கள், சிவமந்திரம் அப்படின்ட்டு எது வேணாலும் நீங்கள் தாராளமாக சொல்லலாம், கேட்கலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. மேலும் படுத்துக்கிட்டே முழிச்சிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. சயின்ஸ் ரீதியாக பார்த்தீங்கன்னாலும் அன்னைக்கு நம்ம உடலில் உள்ள சக்கரங்கள் எல்லாம் நல்லா சீராக இயங்கும் அப்படிங்கிறதுனால முதுகுத்தண்டை நேராக வச்சு உட்கார்ந்த நிலையில வழிபாடு செய்யறது தான் பலன் கிடைக்கும். அதனால தான் தியான நிலையில உட்கார்ந்துட்டு இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்றது. நீங்க தூங்கலைன்னாலும் படுத்துட்டே இருந்தீங்க அப்படிங்கும்போது அது சரியான முறையா இருக்காது. என்ன செய்யறது, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு ரெண்டு கால பூஜை நேரம் வரைக்குமோ இல்லை மூன்று கால பூஜை வரைக்குமோவாவது நீங்கள் இதை மாதிரி முழிச்சிட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அடுத்து ஒரு சந்தேகம் வரலாம், பீரியட்ஸ் டைம்ல விரதம் இருக்கலாமா, முழிச்சிட்டு இருக்கலாமா அப்படின்னுட்டு. அதெல்லாம் நீங்கள் தாராளமாக செய்யலாம். நீங்கள் பூஜை செய்ய முடியாத வழியை மற்றபடி முழிச்சிட்டு இருக்கிறது, விரதம் இருக்கிறது இதெல்லாமே தாராளமாக வந்துட்டு செய்யலாம். சரி, விரதத்தை வந்து வெள்ளிக்கிழமை நாள்லயே ஆரம்பிச்சாச்சு. இது எப்போ முடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை காலையில் நீங்கள் எப்படியும் இரவு முழுதும் முழிச்சிட்டு தானே இருப்பீங்க. அதனால சனிக்கிழமை காலையில் சீக்கிரமாகவே குளிச்சுட்டு வீட்டு பூஜை அறையில் சிவபெருமான் முன்பு ஒரு தீபம் ஏற்றி வச்சு ஏதேனும் சின்னதாக ஒரு பிரசாதம் வச்சு கற்பூர ஆராத்தி காட்டி வழிபாடு செஞ்சுக்கோங்க. அதன் பிறகு உங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்தில் கோவிலுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குது அப்படிங்கும்போது நீங்கள் கோவிலுக்கு சென்று சிவபெருமானை தரிசனம் பண்ணிட்டு வந்து வீட்டில் என்ன உணவு சமைச்சிருக்காங்களோ, அதாவது சைவ உணவை நீங்கள் சாப்பிட்டுட்டு காலையிலேயே உங்களோட விரதத்தை கூட முடிச்சுக்கலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. சரி, சாப்பிட்டாச்சு, இப்போ நைட்டு முழுவதும் நான் தூங்கலையே, நாங்கள் இப்போ தூங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது மட்டும் கூடவே கூடாது. ஏன்னா நீங்கள் நைட்டு முழுதும் முழிச்சிட்டு இருந்ததே அப்புறம் வேஸ்ட்டாக போயிடும். இப்போ இரவு முழுதும் முழிச்சிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் தூக்கம் வரதா செய்யும். பசியோடு இருந்ததுனால நம்ம சாப்பிட்டுட்டோம், சாப்பிட்டதுனாலையும் தூக்கம் வரும், இரவு முழுவதும் முழிச்சிட்டு இருந்ததுனாலையும் தூக்கம் வரும். இருந்தாலும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு அன்றைய நாள் முழுவதுமே வந்து விழிச்சிட்டு இருங்க. அதாவது சனிக்கிழமை முழுவதும் முழிச்சிட்டே இருங்க. மாலை ஆறு மணிக்கு மேலே வீட்டில் தீபம் ஏற்றி வைப்போம் இல்லையா, தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செஞ்ச பிறகு ஏழு மணிக்கே கூட நீங்கள் தாராளமாக படுத்து தூங்கலாம். அதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. ராத்திரி அப்படின்னாவே வந்துட்டு இரவு தான் குறிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இன்னும் குறிப்பாக சொன்னால் ராத்திரம் அப்படிங்கிற சொல்லுக்கு அறிவு அப்படிங்கிற ஒரு பொருளும் உண்டு. உலகத்தோட தலைவனான சிவபெருமான உணர்ந்து அனுபவிக்கும் அறிவை தரக்கூடிய ராத்திரி அப்படிங்கிறதுனால தான் இதை மகா சிவராத்திரி அப்படின்னு வந்து சொல்றோம். சரி, இப்போ வந்துட்டு மகா சிவராத்திரியோட சிறப்பு, விரதம் இருக்கும் முறை, தூங்காம விழிச்சிட்டு இருக்கிற முறை எல்லாமே வந்துட்டு சொல்லிட்டேன். செல்வ வளம் அதிகரிக்கிறதுக்கும் கோடீஸ்வர யோகம் பெறுவதற்கும் ஒரு பரிகாரம் சொல்றேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதுவும் இந்த நாளில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு சின்ன விஷயத்த பண்ணினீங்கனாலுமே அதுக்கு பலன் வந்து ரொம்ப ரொம்ப அதிக அளவில் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை, பிரதோஷம், சிவராத்திரி எல்லாம் சேர்ந்து அற்புதமான பலனை தரப்போகுது. இப்போ நீங்கள் சிவராத்திரி அன்று மாலை, அதாவது வெள்ளிக்கிழமை நீங்கள் தீபம் ஏற்றி வைப்பீங்க இல்லையா, அந்த தீபத்தை ஏற்றி வைக்கும்போது அது வந்து மாலை ஆறு மணிக்கு மேலே நம்ம ஏற்றி வைக்கிற மாதிரி இருக்கணும், சரிங்களா? இப்போ மாலை ஆறு மணியிலிருந்து இரவு நீங்கள் முழிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா விடிவதற்குள்ள எப்போ ஏற்றி வச்சிங்கனாலும் அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அன்னைக்கு நாள் முழுவதுமே சிறப்பு தான். மற்ற நாட்களில் கூட கோவில்கள் எல்லாம் மூடப்பட்டிருக்கும். இந்த சிவராத்திரி நாளில் பார்த்தீங்கன்னா திறந்து தான் வச்சுருப்பாங்க. அதனால சிவபெருமானுக்கு முழுவதுமே அந்த ராத்திரி வந்து அர்ப்பணிக்கணும். அந்த சமயத்தில் நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் விளக்கேற்றலாம். நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த திதி ஆரம்பிச்சதுக்கப்புறம், அதாவது எட்டு இருபதுக்கு மேலே ஆரம் செஞ்சீங்கனாலும் சரி, இல்லை இரவு எட்டு டு ஒன்பது மணி சுக்கிர ஓரை சொல்லும் இல்லையா, அந்த ஓரையில் செஞ்சீங்கனாலும் சரி, இல்லை இரவு முழுவதும் நாங்கள் முழிச்சிட்டே தாங்க இருப்போம் அப்படின்னீங்கன்னா அந்த நேரத்தில் எந்த நேரத்தில் செஞ்சீங்கனாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட தீபம் வந்து ஏற்றுங்க. அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. இப்போ வந்து வீட்டில் எந்த தீபம் ஏற்றி வச்சிருந்தாலும் சரி, அதில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பூவை வந்து நீங்கள் போட்டு ஏற்றுவது அப்படிங்கிறது சிறந்த பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அது என்ன பூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் எளிதாக கிடைக்கக்கூடிய மல்லிகை பூ தான். மல்லிகை பூ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குண்டு மல்லி பூவாக இருக்கும் இல்லையா, அது முல்லைப்பூ கிடையாது, குண்டு மல்லிப்பூ. இந்த பூ வந்து ஒன்று இரண்டு மூன்றுன்னு எத்தனை எண்ணிக்கையில் கிடைச்சாலும் சரி, நீங்கள் அன்னைக்கு மூன்று தீபம் ஐந்து தீபம்னு எத்தனை ஏற்றி வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் சரி, ஒவ்வொரு விளக்குலையும் ஒவ்வொரு மல்லிப்பூவை நீங்கள் அந்த எண்ணெயில் போட்டு ஏற்றுவது அப்படிங்கிறதே உங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை வந்து கொடுக்கும். ஏன்னா வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மட்டும் இல்லைங்க, அந்த நாளில் நிறைய சிறப்பு இருக்குது. மேலும் பணத்திற்கும் மல்லிகை பூவிற்கும் நிறைய சம்பந்தம் உண்டு உண்டு. மேலும் இந்த பணம் வைக்கும் இடத்துல ஒரு மல்லிகை பூவை வச்சோம்னாவே பண வரவு அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அது காய்ந்த நிலையில இருந்தாலும் அதனுடைய சக்தி அப்படிங்கிறது குறையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அத்தகைய தன்மை வாய்ந்த இந்த மல்லிகை பூவை தான் நாம் இந்த தீபத்துல போட்டு ஏற்ற போறோம். நிச்சயமா நீங்க இந்த தீபத்தை ஏற்றும் போது உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவுல மாற்றம் உண்டாகும், அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். மகா சிவராத்திரி என்று செய்யக்கூடிய வழிபாடு பரிகாரங்கள் குறித்து இந்த ஒரே வீடியோலயே சொல்ல முடியாது. இப்படி சாதாரணமா சொல்லியே ரொம்ப லென்த்தா போயிடுச்சு. அடுத்தடுத்த பதிவுகளில் நிறைய விஷயங்கள் வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த பதிவு இவ்வளவுதான். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.